நிலங்கள் எங்க எடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு டிசைட் பண்ணுமா, மாநில அரசு டிசைட் பண்ணுமா?
செஞ்சிருவாங்களா? அதைத்தான் நான் கேட்குறேன், அதைத்தான் கேட்குறேன், சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் மகா மகா பெரிய அறிவாளிகள், அது விஜயும் சொல்லணும்.
அதுதான் நானும் கேக்குறேன்.
ஏன்னா உலக மகா தலைவர். அடுத்த மூணு சொல்லி
அவர் இப்பதானே அரசியல் தலைவரா வந்து இப்பதானே அதுல களம் இறங்கி இருக்காரு.
அரசியல் தலைவராக வந்து எத்தனை நாள் ஆச்சு? காப்பாத்துறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கு. கடவை விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. விட்டு ஆட்டுங்க கேட்க.
இல்ல எனக்கு புரியல.
நான் தான் சொல்கிறேனேம்மா, கேழ்வர்களை நெய் உடையதுன்னா கேட்பாருக்கு எங்கே பற்றி போச்சுன்னா. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஏன் புத்தி எங்கே போச்சுன்னு தான் கேட்டிருக்காங்க. உங்களை யாரும் சொல்ல போகிறதில்ல.
அவசியமே இல்லை, அவசியமே
நான் ஏன் ஊருக்கெல்லாம் வரணும்னு தடைன்னு எனக்கு தெரியல.
இருக்குமா? 900 நாளாக இந்த போராட்டம் நடக்குது. எந்த மீடியாவது வந்து இந்த கேள்வி கேட்டிங்கன்னா 3 வருஷமாக நடக்கும்.
பேசிட்டு தான் சார் இருக்காங்க.
எப்போ ஒரு நடிகன் வந்த உடனே ஓடியாடுறீங்க, அப்படி ஓடியாடுறீங்க.
நீங்க நடிகர்ன்னு பாக்கல சார், நடிகர்ன்னு பாக்கல சார், தவெக தலைவர்
பிரச்சனையில் உங்களுக்கு அக்கறை இல்லை. நான் சொல்கிறேன், பிரச்சனையில் உங்களுக்கு அக்கறை இல்லை. இந்த நடிகனை தூக்கி விடுறதுல உங்களுக்கு அக்கறை இல்லை.
இல்ல சார். விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம்
நாக்கை தொங்க போட்டு வர்றீங்க. என்னைக்காவது இதை கேட்டீங்களா நீங்கள்?
இன்னும் அங்க சார், என்ன இப்ப வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும்
என்னைக்காவது ஏன் கேட்டீங்க? இன்னைக்கு வந்து ஒரு நடிகர் வந்துட்டாருன்னா ஓடியாண்டுங்க. அத்தனை பேர் எங்கள் ஆள் வந்துட்டா, எங்கள் ஆள் வந்துட்டா தூக்கி விடுறதுக்கு பாருங்க.
இல்ல சார், இல்ல இல்ல காந்தராஜ் சார், இப்ப வரைக்கும் கவர்மெண்ட் அவங்களால
இதில் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, பட்டவர்த்தனமாக உங்கள் மேலே குற்றம் சாட்டுறேன். உங்களுக்கு Paranthur இல் அந்த விவசாய நிலம் போகிறத பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை. இதை வச்சு விஜயை தூக்கி விட முடியுமான்னு பார்க்குறதுக்கு ஒரு விளம்பர ஏஜென்ட்டாக நீங்கள் அத்தனை பேரும் பயன்படுறீங்க, அவ்வளோதான்.
இல்ல 3 வருஷம் இருந்தாலும் இப்ப அங்க வந்து செயல்படுத்தலையே, அங்க வந்து அடிக்கல் கூட நாட்டலையே, அங்க எதுவுமே பண்ணலையே.
உங்கள் இந்த கேள்விக்கு தான் பதில், உங்களுடைய கேள்விக்கு தான் பதில். அதுவே எதுக்கும் அப்போ என்னத்துக்கு போராட்டம் நடத்துனீங்க?
போராட்டம் இங்க நடக்கிறதுக்கு எங்கேயாவது திரும்பி சார், இன்னும் அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்குல்ல சார்.
என்னத்துக்கு போராட்டம்? என்னத்துக்கு விஜய் என்னத்துக்கு இப்போ உங்கள்
அந்த Paranthur நிலத்தை கையகப்படுத்தினாங்கல்ல, ஏன் கையகப்படுத்துறாங்க?
கையகப்படுத்தலையே, கையகப்படுத்துறதுக்குன்னு அந்த இடத்துல போடலான்னு திட்டத்தை சொல்லி இருக்காங்க.
கையகப்படுத்தாம ஏன் சார்?
இன்னும் நல்லா கையகப்படுத்தவே இல்லையே.
சார் கையகப்படுத்தினால்தான் சார் இப்ப பிரச்சனை.
அரசாங்கம் தெளிவாக, அம்மா நீங்கள் ஒன் சைடராக நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க விஜயை தூக்கி விடணுங்கிறது, அதை நான் ஆட்சேபிக்கல. உங்கள் அதுக்கான கூலி நீங்கள் வாங்கிக்கிங்க, எங்களுக்கு அதை எனக்கு அந்த ஆட்சேபணம் இல்லை.
நீங்க இப்படி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறதுனால நாங்க சப்போர்ட் பண்றோம்னு ஆயிடாது இல்ல சார்.
நான் யாரு
காந்தராஜ் சார், நீங்க இப்படி சொல்றதுனால நாங்க சப்போர்ட் பண்றோம்ன்றது ஆயிடாது சார். அதனால நீங்களும் தாராளமா சொல்லுங்க.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ உயிரை விட்றீங்க. நீங்கள் இப்போ 6வது ஆள் எனக்கு
ஏன் ஆர்ப்பரிக்கிறாங்கல்ல, அவர் வந்தாலே வந்து ஓகே மக்கள் பிரதிநிதி விஜயா வந்து பாக்குற மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு அப்போ அது ஒரு பிம்பமா, அது கட்டமைப்புன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைம்மா. இது நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே தமிழ்நாடு ஒரு பின்னாடி போயிடுச்சுன்றீங்களே.
நான் அப்படி சொல்லல சார்.
இப்போ நீங்கள் சொல்கிறது என்ன புரிஞ்சிருக்குன்னா, விஜய் எதுக்குற ஒரே ஆள் நான் தான். தமிழ்நாடே ஒரு பின்னாடி போகும், நான் ஒரு ஆளாக தனியாக நின்று இந்த நாட்டை வந்து ஒரு செருப்பே ஆண்டு இருக்குது, அது தெரியுமா உங்களுக்கு? பரதன் வந்து ராமனுடைய செருப்பு எடுத்துகிட்டு போய் சிம்மாசனத்தை வச்சு அதுதான் அயோத்தி ஆண்டுச்சு. செருப்பே ஆண்ட ஊர் இது. அதனால் விஜய் ஆடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, புரியுதா?
அந்த பயம் இருக்கு.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், விஜய் அவர்களை பத்தி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறதுல ஒருத்தர்ல நீங்களும் இருக்கீங்க. ஏன்னா இப்ப வந்து போன வாட்டி விக்கிரவாண்டி மாநாடுக்கே வந்தாங்கம்மா, நம்ம ரீசெண்டாக பேசும்போது கூட 15 கோடி பேர் கூட வந்தாங்கன்னு சொல்லுங்க, 20 கோடி பேர், கோடி பேர், நாங்கள் லட்சம்னு சொல்லும்போது கோடி பேர் அப்படின்னு சொல்லி கூட கலாய்ச்சிங்க. ஃபைன். இப்போ நேத்தி அவர் வந்து ஒரு 84 டேஸ்க்கு அப்புறம் Paranthurல நான் என்னோட கள ஆய்வை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாய மண்ணை தொட்டு கும்பிட்டு என்னோட விஷயத்தை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்றத நம்ம கண்கூட அதை பார்த்தோம். அங்க இருக்கிற விவசாய மக்கள் எல்லாருமே அவருக்கு அந்த பச்சை துண்டை போட்டு நெல்மணிகள் கொடுத்து வரவேற்றிருக்காங்க. இப்ப கண்கூடா தெரியுது அவர் எந்த அளவுக்கு அரசியல்ல இறங்கியிருக்காரு அப்படின்னுட்டுன்னு. இப்போ உங்களோட கருத்து என்ன?
பச்சை துண்டு போட்டிருந்தாரு. எவரோட எனக்கு கண்ணு சரியா தெரியலையோ?
நீங்க கவனிக்கல, உங்களுக்கு நல்ல விஷயம் எதுவுமே தெரியல.
இல்லை, ஏன்னா மஞ்சள் நடுப்பத்தில் ஒரு சிவப்பு கோடு போட்ட ஒரு துண்டு அதை போட்டிருந்தாரு.
அது அவரோட கட்சி கொடி, அது அவரோட கட்சி கொடி.
அதை பார்த்தேன். அதுதான் அந்த வேனில் இருக்கும்போது பார்த்தேன். உங்கள் கண்ணில் அது பச்சையாக தெரிஞ்சுட்டு என் கண்ணில் இப்படி தெரிஞ்சிருக்குது.
இல்ல சார், இல்ல இல்ல நீங்க இல்ல சார், அது கட்சி கொடி அவர் போட்டுட்டு இருக்கிறது.
எனக்கே கண்ணு கோளாறா, உங்களுக்கு கண்ணு கோளாறா?
ஆனா விவசாய மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்கல்ல, போராடிட்டு இருக்காங்கல்ல, அங்க இருக்கிற மக்கள், அவங்க அவருக்கு வந்து பச்சை துண்டு போட்டு வரவேத்தாங்க.
அதை அந்த வீடியோவில் அதை நான் பார்க்கல.
நீங்க பார்க்கல,
அந்த எனக்கு வந்த வீடியோவில் அது இல்லை.
நீங்க கவனிக்கல.
இல்லை, அந்த வீடியோவில் அது இல்லை. காட்டுட்டா பார்க்குறீங்களா? ஒன்று மொழி மறைச்சு பேச பேசல இதில் இப்போ இருக்குது. அந்த போராட்டம் எவ்வளோ நாளாக நடக்குது? அந்த போராட்டம் எப்போ இருந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல காந்தராஜ் சார்,
இந்த போராட்டம் எவ்வளோ நாளாக, அந்த போராட்டம் எவ்வளோ நாளாக நடக்குதுங்கிறதுக்கு நேரடியான பதில் சொல்லுங்க.
இப்போ போராட்டம் எவ்வளவு நாளா சரி ஓகே, வருஷ கணக்கா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
901 நாட்கள்,
அதான் வருஷ கணக்கா நடக்குதுன்னு சொல்லிட்டு
3 வருஷமாக நடக்குது.
இதே திமுக கவர்மெண்ட் வந்து எட்டு வழிச்சாலை அதிமுக வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அது எந்த மாதிரியா மாறுச்சுன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ Paranthurக்கு ஏன் விஜய் அவர்களுக்கு வர்றதுக்கு பெர்மிஷன் கொடுக்காம இருக்கீங்க, என்ன காரணம்?
எப்படி எப்படி பேசிட்டு போனார்?
என்ன பேசிட்டு போனாரு?
இப்போ அவர் பேசிட்டு போனது பர்மிஷன் கொடுத்தானே பேசிட்டு போனார்.
எவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் தானே அந்த பெர்மிஷன் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
அவர் போடுற கண்டிஷன்ஸ் இருக்குது இல்லை.
என்ன கண்டிஷன்ஸ்?
வெள்ளத்தில் முழுகின மக்கள் கூட எந்திரிச்சு வெள்ளத்துலேருந்து உயிர் பொழைச்சி வந்தீங்கன்னா என் வீட்டுக்கு வந்தால் நான் பார்ப்பேன். ஏன்னா நான் வந்தால் அங்கே மக்கள் கூட்டம் வந்துடும், சட்டம் உனக்கு பிரச்சனை வரும்னு அவர் தானே சொன்னார். அந்த அடிப்படையில் அவர் தடை வச்சாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. அவர் சொன்னதை வச்சு தானே சொன்னாங்க.
இப்போ எல்லா கட்சிகளுக்குமே அப்ப நீங்க ஒரே மாதிரி தானே பார்க்கணும்.
அது இவர் சொன்னது என்ன, ஒரு வெள்ளத்தில் முழுகின மக்கள் கூட பார்க்கறதுக்கு கூட வந்து நான் வந்து அங்கே கூட்டம் வந்துன்னு சொன்னவர் இல்லையா அவர்?
இப்போ நீங்க வெளில வந்த சரி சார், அக்செப்ட் பண்றோம் சார்.
அதை அக்செப்ட் பண்ணுறீங்களா இல்லையா? அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படி அவரே சொல்லும்போது இப்போ என்ன, நீங்கள் ஒரு வேளை அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருந்தாங்க வச்சுக்க, அவரே சொல்லி இருக்கிறார், வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும் மக்களை பார்க்கும்போது கூட கூட்டம் வந்தால் ஏதாவது சட்டம் ஒழுங்கு வந்து விடுன்னு சொன்ன பிறகு கூட காவல்துறை சற்று கூட கவனிக்காமல் இப்படி கூட்டால் என்ன செய்வதுன்னு இதே மீட்டிங்கில் நீங்களே வந்து பேசுவீங்க.
ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் நீங்க பேசக்கூடாதுல்ல காந்தராஜ் சார்.
ஓகேயா?
இப்படி பேசினா அப்படி, அப்படி பேசினா அப்படின்னா
அப்படி அதைத்தான் சொல்லுறோம். இப்படி சொன்னால் அப்படி, அப்படி சொன்னால் இப்படி பேசுறது யார்?
அப்ப எல்லாருக்குமே தானே சார் பொருந்தும்.
அப்போ இது இப்போ பேசுறது யார்? நீங்களா, நானா, அரசாங்கமா?
சார் நீங்களும் தானே சார் பேசுறீங்க.
அடுத்த கேள்விக்கு போகிறேன். விமான நிலையத்தை அமைக்கிறது யார்? ஒன்றிய அரசா தமிழக அரசா?
ரெண்டு பேருமே தானே சார். மாநில அரசு இடம் கொடுத்தாதானே சார் மத்திய அரசு வந்து அதுக்கான வந்து ஒப்புதல் அளிக்க முடியும்.
எப்படி ரெண்டு பேர் இடத்த கேட்கறது? மத்திய அரசு யார் முதல்ல கேட்பாங்க? விமான நிலையம் அமைக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு கேட்டுச்சா?
அப்படி வேணான்னும் போது எவ்வளவு விஷயங்கள் இங்க வந்து தடுக்க
விமான நிலையத்தை அமைக்கிறதும் விமானத்தை ஓட்டுறதும் யார்
சார் எனக்கு ஒரு விஷயம் இங்க புரியல சார்.
சொல்லுங்க.
இப்போ மாநில அரசுக்கு எனக்கு அந்த இடத்துல விமானம் வேண்டாம் அப்படின்னா, இல்ல அந்த இடத்துல நீங்க விமானம் கட்டி தான் ஆகணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு என்ன ஒத்த கால்ல நிக்க போகுதா?
உடனே சொல்லிடும், உடனே செஞ்சிருவாங்களா?
நிலங்கள் எங்க எங்க எடுத்தா கரெக்டா இருக்கும், நிலங்கள் எங்க எடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு டிசைட் பண்ணுமா, மாநில அரசு டிசைட் பண்ணுமா?
உடனே செஞ்சிருவாங்களா? அதைத்தான் நான் கேட்குறேன், சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் மகா பெரிய அறிவாளிகள், அது விஜயும் சொல்லணும்.
அதுதான் நானும் கேட்கிறேன்
ஏன்னா உலக மகா தலைவர், அவர் சொல்லணும்.
சார். இப்ப மக்கள் பிரதிநிதிகளுக்காக
எங்கே Paranthur இல் வேணான்ட்டார், எங்கே அமையணும்னு சொல்லுங்க.
Paranthur ல வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்றது நமக்கு தெரியும். அது ஒரு விவசாய நிலமா பார்க்கப்படுது.
சரி,
எந்த இடத்துல வந்து இந்த காலி நிலங்கள், அதாவது உபயோகப்படாம இருக்கிற நிலங்கள் இருக்கோ அந்த இடத்துல நீங்க வந்து அமைச்சு கொடுக்கலாமே, முன்னேற்றம் வேண்டான்றத சொல்லல, ஆனா வேற இடத்துல இருக்கலான்றதுதான் என்னோட பதிவா இருக்குன்றத அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரு.
அது எல்லாருமே சொன்னது தானே, தமிழ்நாடு அரசாங்கமாக தானே சொல்லியிருக்குது.
அப்புறம் எதுக்கு வந்து Paranthur ல இப்ப இத்தனை வருஷமா அந்த இப்போ போராட்டம் நடக்கும்போது ஏன் திமுக இன்னுமே சைலண்டா இருக்கு சார்?
இப்போ 900 வருஷம் 900 நாளாக இது நடக்குது. 900 நாளாக இது நடந்துக்கிட்டு 3 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழக அரசு மத்திய அமைச்சர் வந்து ஒரு போராட்டத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார், இதை பற்றி நான் நில கையகப்படுத்துவதில் எல்லா அரசாங்கம் கவனித்து கொண்டு தான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே என்ன வேணும்
அப்ப எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கும்? விஜய் அவர்கள் வந்தாலும் தப்பு, இந்த மாதிரி குரல் கொடுத்தாலும் தப்பு, பேசினாலும் தப்பு.
அம்மா? இதில் வந்து விஜய் விஜய்ங்கிறத நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுல எனக்கு ஆட்சேபம் இல்லை. இதுக்கான காரணத்தை வேறு ஏதாவது நல்ல காரணம் சொல்லுங்கள். இது பிரயோஜனம் பண்ணல.
இப்ப அவர் மக்களுக்காக தானே சார் பேசிட்டு போயிருக்காரு.
900 நாளாக நடக்கிற ஒரு போராட்டத்துக்கு இன்றைக்கி தான் விஜய்க்கு வந்து இப்போ என்ன நீங்கள் செய்ய போறீங்கன்னு நான் அடுத்தது சொல்லிடுறேன். அடுத்த 3 சொல்லி
அவர் இப்பதானே அரசியல் தலைவரா வந்து இப்பதானே அதுல களம் இறங்கி இருக்காரு.
அரசியல் தலைவராக வந்து எத்தனை நாள் ஆச்சு? அரசியல் தலைவராக வந்து எத்தனை நாள் ஆச்சு? காப்பாற்றுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கு. கதவை விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. விட்டு ஆட்டுங்க கேட்க.
இல்ல எனக்கு புரியல.
நான் தான் சொல்கிறேனேம்மா, கேழ்வர்களை நெய் உடையதுன்னா கேட்பாருக்கு எங்கே மதி போச்சுன்னா. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுல ஏன் புத்தி எங்கே போச்சுன்னு தான் கேட்டிருக்காங்க. உங்களை யாரும் சொல்ல போகிறதில்ல.
அவசியமே இல்லை, அவசியமே இல்லை சார். இப்ப நாங்க என்ன இப்ப விஜய்க்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு என்ன சார் நடக்க போகுது?
இன்னைக்கு 900 நாளாக இருக்குமா?
இப்போ எல்லா ஒரு விஷயமும் நீங்க பேசும்போது
900 நாளாக இந்த போராட்டம் நடக்குது. எந்த மீடியாவது வந்து இந்த கேள்வி கேட்டிங்கன்னா 3 வருஷமாக நடக்குது.
பேசிட்டு தான் சார் இருக்காங்க.
எப்போ ஒரு நடிகன் வந்த உடனே ஓடியாடுறீங்க, அப்படி ஓடியாடுறீங்க.
நீங்க நடிகர்னு பாக்கல சார், நடிகர்னு பாக்கல சார், தவெக தலைவர்
பிரச்சனையில் உங்களுக்கு அக்கறை இல்லை. நான் சொல்கிறேன், பிரச்சனையில் உங்களுக்கு அக்கறை இல்லை. இந்த நடிகனை தூக்கி விடுறதுல உங்களுக்கு அக்கறை இருக்குது.
இல்ல சார். விவசாயிகள் தொடர்ந்து சார், விவசாயிகள் தொடர்ந்து அங்க போராடி மக்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு
நாக்க தொங்க போட்டு வர்றீங்க. 900 நாளாக நடக்குது, 900 நாளாக நடக்குது, 900 நாளாக என்னைக்காவது இதை கேட்டுக்கலாம் நீங்கள்?
ஓகே 900 நாளா இன்னும் அங்க சார் என்ன இப்ப வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும்
என்னைக்காவது ஏன் கேட்டு? இன்னைக்கு வந்து ஒரு நடிகர் வந்துட்டாருன்னா ஓடி ஆண்டிக்கு அத்தனை பேர் எங்கள் ஆள் வந்துட்டா, எங்கள் ஆள் வந்துட்டா தூக்கி விட்றதுக்கு பார்க்குறீங்க.
இல்ல சார், இல்ல இல்ல காந்தராஜ் சார், இப்ப வரைக்கும் கவர்மெண்ட் அவங்களால
இதில் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, பட்டவர்த்தனமாக உங்கள் மேலே குற்றம் சாட்டுறேன். உங்களுக்கு Paranthur இல் அந்த விவசாய நிலம் போகிறத பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை. இதை வச்சு விஜய் தூக்கி விட முடியுமான்னு பார்க்குறதுக்கு ஒரு விளம்பர ஏஜென்ட்டாக நீங்கள் அத்தனை பேரும் பயன்படுறீங்க, அவ்வளோதான். அதுக்கு நாங்கள் தயார் இல்லை, அதுக்கு நாங்கள் தயார் இல்லை.
ஒரு நிமிஷம், அவசியமே இல்ல சார், அவசியமே இல்லையே.
அந்த ஏமாத்து வேலைக்கு நாங்கள் தயார் இல்லை. இது ஏமாத்து வேலை, இது ஏமாத்து வேலை, டிஜிட்டல் மீடியா பண்ணுற ஏமாத்து வேலை, அவ்வளோதான்.
அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரே, ஓப்பனாவே இப்ப அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார்.
903 வருஷமாக நடக்குது, வாயை திறக்கலை. நீங்கள் உங்கள் சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகல, ஒரு வருஷத்துக்கு இந்த பிரச்சனை வரல.
சார் 3 வருஷம் இருந்தாலும் இப்ப அங்க வந்து செயல்படுத்தலையே, அங்க வந்து அடிக்கல் கூட நாட்டலையே, அங்க எதுவுமே பண்ணலையே.
உங்கள் இந்த கேள்விக்கு தான் பதில், உங்களுடைய கேள்விக்கு தான் பதில். அதுவே இருக்கும். அப்போ என்னத்துக்கு போராட்டம் நடத்துனீங்க?
போராட்டம் இங்க நடக்கிறதுக்கு எங்கேயாவது திரும்பி சார், இன்னும் அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்குல்ல சார்.
என்னத்துக்கு போராட்டம்? என்னத்துக்கு விஜய் என்னத்துக்கு? இப்போ உங்கள்
அந்த Paranthur நலத்தை கையகப்படுத்தினாங்கல்ல, ஏன் கையகப்படுத்துறாங்க?
கையகப்படுத்தலையே, கையகப்படுத்துறதுக்குன்னு அந்த இடத்துல போடலான்னு திட்டத்தை சொல்லியிருக்காங்க.
கையகப்படுத்தாம ஏன் சார்?
இன்னும் நல்லா கையகப்படுத்தவே இல்லையே.
சார் கையகப்படுத்தினால்தான் சார் இப்ப பிரச்சனை.
அரசாங்கம் தெளிவாக, அம்மா நீங்கள் ஒன் சைடராக பார்த்து நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க விஜயை தூக்கி விடணுங்கிறது, அதை நான் ஆட்சேபிக்கல. உங்கள் அதுக்கான கூலியை நீங்கள் வாங்கிக்கிங்க, எங்களுக்கு எனக்கு அந்த ஆட்சேபணம் இல்லை.
நீங்க இப்படி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறதுனால நாங்க சப்போர்ட் பண்றோம்னு ஆயிடாது இல்ல சார்.
நான் அது
காந்தராஜ் சார், நீங்க இப்படி சொல்றதுனால நாங்க சப்போர்ட் பண்றோம்ன்றது ஆயிடாது சார். அதனால நீங்களும் தாராளமா சொல்லுங்க.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ உயிரை விட்றீங்க. நீங்கள் இப்போ 6வது ஆள், எனக்கு 7வது ஆள் இதை பற்றி பேசுறது.
ஏன்
அமைச்சர் கிளீனாக
ஏழு ஆளுங்களும் ஒரே மாதிரியே சப்போர்ட் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அவசியம் இல்லையே.
இல்லை, நான் சரி
நியாயமா எல்லாருக்கும் ஒரே விஷயம் தோன்றதுனால தானே இப்படி வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்கிறோம்.
ஆக நியாயம்ட்டீங்க, அந்த நியாயத்தை ஏற்று நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுதானே நியாயம். விஜய் பேசுனது நியாயம். இன்னொருத்தர் ஒரு அமைச்சர் இதுக்கு ஒருத்தர் யார் இதுக்கு பதில் சொல்ல வேண்டியவங்க? பதில் சொல்ல வேண்டியது யார்? எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் வந்திருக்கார், மகான், முதன் முறையாக மக்களை சந்தித்த மகான்.
முதல் முறையாலாம் சந்திக்கல.
இதுக்கு முன்னாடி எங்கே சந்திச்சார்?
விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு நடத்தினார்ல, மக்கள் ஆல்ரெடி சந்திச்சது தானே.
அது மாநாட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணார்? மக்களை ஏதாவது பார்த்தார் அவர்? மக்களை அந்த மாநாட்டில் கூட வந்து ஏதோ மேடை விட்டு இறங்குனார் அவருக்கு. ஒரு ட்ரோனில் காட்டினீங்க கோடிக்கணக்கான பேர் இருக்கிற மாதிரி, அது க்ளோஸ்அப் கூட காட்டல. அந்த ட்ரோன் யாருக்கா, அந்த ட்ரோனில் காட்டினது யாருக்காக காட்டினா? ஏன்னா அதில் ஒரு கொடியை கூட காணோம். உங்கள் கணக்கில் 15 கோடி பேர் வந்ததாக கணக்கு. நீங்கள் தான் விட்டீங்க, கேட்டுக்கிட்டோம்ல. நான் தான் சொல்கிறேனே,
நீங்க ஏன் ஒன் சைடடா பேசணும்?
நீங்கள் ஒன் சைடாக பேசுகிறீங்களா நான் பேசுகிறேன்னா? விஜய்க்கு உலகமே வந்துருச்சுன்னு சொன்னது நீங்களா நானா? அது ஒன் சைடாக நான் பேசுகிறது ஒன் சைடு.
உலகமேலாம் வந்ததுலாம் நாங்க சொல்லல சார், மக்கள் எல்லாருடைய சப்போர்ட்.
இப்போ இன்னும் வேற என்ன பண்ணீங்க? 15 கிலோமீட்டருக்கு வண்டிகள் நிற்கின்றன. கார் பார்க் ரொம்ப வழிந்து விட்டது, எங்கு நிறுத்துவது என்று தெரியல. கார் பார்க்கில் ஈ காக்காய காணும்.
நீங்க ஒரு இடம் பார்த்துட்டு நீங்க எப்படி காந்தராஜ் சார் ஜட்ஜ் பண்றீங்க?
எங்க கண்ணுக்கு காட்டுனா நான் அந்த இடத்துல இல்லைம்மா.
உங்க கண்ணுக்கு அப்ப தப்பா தான் தெரியுமா?
நீங்க வர்ணனையாளர் சொல்றாரு கார் பார்க் நிரம்பி வழிகிறதுங்கிறாரு. கேமரா காட்டுது கார் பார்க்கில் ஒரு வண்டி இல்லாமல்.
சோ அப்ப அந்த மாதிரியான ஒரு லைனே நிக்கல அப்படின்னு நீங்க உங்களோட ஒரு ஒரு இதுவா தானே இருக்குல்ல.
அந்த வண்டியை காணுமேம்மா, நீங்க காட்டினதை தான் நான் சொல்றேன்.
ஓகே, இப்ப let's
நான் ஒன்றும் சொல்லல, நான் என் போட்டோவை போடல, நான் எடுத்த போட்டோவை காட்டல. அந்த செய்தி சேனல்ல அவர் அந்த வர்ணனையாளர் கார் பார்க் நிரம்பி வழிகிறதுங்கிறாரு. என்ன காட்டுறாங்கன்னு பார்க்க வேணாம் அந்த வர்ணனையாளர்.
பார்க்க வேணாம். அது கூட தெரியாமல் ஒரு எடிட் பண்ணி போடுறீங்கன்னா என்ன இருக்குது? அந்த லட்சணத்தில் சேனல் போயிட்டு இருக்குது. கார் பார்க்கில் ஈ காக்கா இல்லை. காட்டட்டுமா? எந்த டிவின்னு சொல்லட்டுமா? சொல்லக்கூடாது, கண்ணிய கௌரவத்துக்கு சொல்லாமல் இருக்குது.
ஓகே, இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப அந்த மாநாடு முடிஞ்சதை நிறைய பேசியாச்சு. இப்போ இதுக்கு வருவோம்.
ஏதோ
இங்கேயும் வந்து மக்களோட சப்போர்ட் அவருக்கு இருக்கிறது இல்ல சார். எல்லாருமே அவருக்கு வந்து பேசுறாங்கல்ல, எல்லாரும் அவர் வந்து ஆர்ப்பரிக்கிறாங்கல்ல, அவர் வந்தாலே வந்து ஓகே மக்கள் பிரதிநிதி விஜயா வந்து பாக்குற மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு அப்போ அது ஒரு பிம்பமா, அது கட்டமைப்புன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைம்மா, இதை நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, தமிழ்நாடு ஒரு பின்னாடி போயிடுச்சுட்டுருக்கீங்களே.
நான் அப்படி சொல்லல சார்.
இப்போ நீங்கள் சொல்கிறது என்ன புரிஞ்சிருக்குன்னா, விஜய் எதுக்குற ஒரே ஆள் நான் தான் போகிறேன். தமிழ்நாடே ஒரு பின்னாடி போகுது, நான் ஒரு ஆளாக தனியாக நின்றுட்டு இருக்கேன். என்னன்னே புரியல. அவ்வளோ தூரத்துக்கு நான் நட்டு கண்டு போயிருக்கேன்.
அப்ப விஜய் சரி, அப்ப அவருக்கு பரந்தூருக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு என்ன யோசனை? அவர் வந்து பரந்தூர்ல, அவர் வந்து பரனூர்லயே வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னவரு சொல்றீங்க. எல்லாருமே வந்து அவர் மேல ஒரு விமர்சனம் வைக்கும் போது எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் மக்களை ஆய்வு மக்களுக்கிட்ட போய் நான் போராட்டத்துக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கான பர்மிஷன் டினை என்னதான் பண்ணணும்ன்றீங்க?
எல்லாரும் ஏன் நாங்கள் வைக்கலாம்.
டினையும் பண்ணுவீங்க, குறையும் சொல்வீங்க. அப்படின்னா ஒரு அரசியல்வாதியா அவர் எப்படி தன்னை வந்து நிலைப்படுத்திவாரு?
இப்போ அந்த மீட்டிங் எப்படி நடந்தது? பர்மிஷன் உங்கள் இருங்க இருங்க உங்கள் உங்கள் இருங்க, நீங்கள் பேசி முடிச்சுட்டீங்க, அரை மணி நேரம் பேசிட்டீங்க.
After so many protest sir, ரொம்ப நிறைய போராட்டம் கழிச்சு தான் அவருக்கு.
நான் ஒரு நிமிஷமாவது பேசலாம் இல்லையா? பதில் சொல்லாமல் யாரையுமே பேச விட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அந்த விஜய் கிட்ட வர்றவங்களாம் ஏன் இப்படி இருக்கிறீங்க, எக்ஸிட் ஆகுறீங்க, உணர்ச்சி வசப்படுறீங்க? மற்றவங்க பேசுறது கேட்டு பாருங்களேன். அவரை தூக்கி விடுங்கம்மா, நான் வேண்டான்னே சொல்லலை.
நீங்க அக்யூஸ் பண்றீங்க, நீங்க தப்பா சொல்றீங்க சார்.
அதுதான் இந்த நாட்டினுடைய தளபதி இருந்தாக்க அனுபவிச்சுட்டு போட்டீங்க. எதோ வந்து இந்த நாட்டை வந்து ஒரு செருப்பே ஆண்டு இருக்குது, அது தெரியுமா உங்களுக்கு? பரதன் வந்து ராமனுடைய செருப்பு எடுத்துகிட்டு போய் சிம்மாசனத்தை வச்சு அதுதான் அயோத்தி ஆண்டுச்சு. செருப்பே ஆண்ட ஊர் இது. அதனால் விஜய் ஆடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் கெட்டு போகாது. புரியுதா? இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த கூட்டம் நடக்கலையா? கூட்டம் நடந்ததா இல்லையா?
இப்ப நான் பதில் சொல்லலாமா?
இருங்க, கேட்டு முடிச்சிடுறேன்.
ம் ம்
உங்கள் இது பிரகாரம் அரை மணி நேரம் சொன்னீங்க, தடை விதித்தீர்கள், வர விட்டு அமல் பண்ணீர்கள், அது இதை போட்டீர்கள், இவ்வளோ பண்ணீர்கள், அவரை கண்டு ஏன் சார் பயம்? மீட்டிங் நடந்ததா இல்லையா? எவ்வளோ பேர் வந்தாங்க இந்த மீட்டிங்க்கு? எந்த இடத்துல நடந்த அந்த மீட்டிங்? அந்த மீட்டிங் அந்த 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 நடந்த இடத்துல எவ்வளோ பேர் இருந்தாங்க? உங்கள் கணக்கு பிரகாரம் தமிழ்நாடு எங்கே பொங்கி வந்துருச்சு? தமிழ்நாடு அங்கே இருந்ததா?
ம் சார் நீங்க சொல்லி முடிங்க.
எவ்வளோ பேர் இருந்தாங்க? எதுக்குள்ளார நடந்தது? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. இப்போ நீங்கள் பேசுங்க.